டெல்லியில் சட்டப்பேரவை தேர்தலில் பாஜக முன்னிலையில் இருப்பது மிகுந்த அதிர்ச்சியை தருகிறது.
மதுரையினுடைய விமான நிலையத்துல ரொம்ப சோகமாக மனம் உடைந்து போய் எங்களுடைய சிறுத்தை அண்ணன் திருமாவளவன் அவர்கள் டெல்லி தேர்தல் அதிர்ச்சி அளிக்கிறது, INDA புள்ளி வச்ச கூட்டணியினுடைய தலைவர்கள் கட்டுக்கோப்பாக இல்லை என்று சொல்லியெல்லாம் பாவம் மன சோகமாக ரொம்ப கவலைக்கிடமான ஒரு பேட்டியை கொடுத்தார். ஆனா இப்பவே அதிர்ந்து போனேன் அப்படின்னா நீங்களா இன்னும் பார்க்க வேண்டிய காரியம் இன்னும் நிறைய இருக்குதுன்னா, 2025 இப்போ நடந்த டெல்லி தேர்தலில இது மாதிரி, அதாவது மகத்தான மாற்றத்தை விரும்பி டெல்லியினுடைய மக்கள் எப்படி தாமரைக்கு வாக்களித்தார்களோ அதே போல 2026 தமிழகத்துல ஒரு மகத்தான காட்சிகளை பார்க்கும்படியாய் அண்ணன் திருமாவளவன் அவர்கள் ரெடியாக இருக்கணும். 2026 டெல்லியில எப்படி ஆம் ஆத்மி கட்சியை துடைத்து எறிந்தார்களோ, அங்கே பாஜகவை மலர வைத்தார்களோ, அதே போல 2026 தமிழகத்திலே திராவிட முன்னேற்ற கழகத்தை வேரோடு கூட அரைத்து எறிந்து தாமரையை மலர வைக்கும்படியாய் மக்கள் மகத்தான வெற்றியை தமிழகத்திற்கும் கொடுக்கும்படியாய் காத்துக் கொண்டிருக்கிறார்கள். உன்னை இதெல்லாம் பார்த்தா என்ன ஆவீங்கன்னு சொல்லி தெரியல. ஆனா உன்னையோன்னு நிச்சயம் அண்ணனுக்கு ரொம்ப குறும்புன, டெல்லியில காங்கிரஸ் தோக்குதோ இல்லையோ ஆம் ஆத்மி கட்சி கண்டிப்பா வரணும்னு சொல்லி அந்த பிரஸ் மீட்ல ரொம்ப கவலைக்கிடமா நீங்க சொல்ல வந்ததை சொல்லாம மழுப்பி கிழப்பி சொல்லியிருக்கிறீங்க. ஆனா இன்னொன்னு பாவம் நீங்க ஒண்ணு யோசிக்கணும். தமிழகத்துல ஒண்ணுமில்லாத காங்கிரசுக்கு 9 MP இருக்கிறாங்க. பாவம் நீங்க மகத்தான மக்களை வைத்திருக்கிறீங்க. ஆனா உங்களுக்கு கடைசி வரல 2 சீட்டு தான். இதுல இன்னொரு பிரஸ் மீட்ல இன்னொரு வார்த்தையை நீங்க பதிவிட்டீங்க. அதாவது புள்ளி வச்ச INDA கூட்டணியினுடைய தலைவர்கள் கட்டுக்கோப்பாக இல்லை என்று சொல்லி. உண்மையாகவே அண்ணன் திருமாவளவனை பார்த்து நான் மதிக்கிறேன். அவர் கட்டுக்கோப்பான தலைவர். கலைஞருக்கும் கட்டுக்கோப்பாக இருந்தார், 2 சீட்டு தான். மதிப்புக்குரிய முதலமைச்சர் mk stalin உக்கும் கட்டுக்கோப்பாக இருக்கிறார், அங்கேயும் 2 சீட்டு தான். உதயநிதி ஸ்டாலினுக்கும் கட்டுக்கோப்பாக இருப்பார், அவரும் 2 சீட்டு தான் தருவார். அவருடைய, அதாவது கலைஞரின் கொள்ளு பேரன், mk stalin உடைய பேரன், உதயநிதி ஸ்டாலினுடைய பையன் இன்பநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்தாலும் அவருக்கும் போஸ்டர் அடிப்பார், அவருக்கும் கட்டுக்கோப்பாக இருப்பார். அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. இன்பநிதியும் வந்தால் அண்ணன் திருமாவளவன் அவருக்கு 2 சீட்டு தான் தருவார். ஆகவே அண்ணனுடைய கட்டுக்கோப்புக்கு நாங்கள் தலை வணங்குகிறோம். இன்னொன்றுன, உங்களுடைய மனசை நல்லா தைரியப்படுத்துங்க. இன்னும் ஒரு வருஷம் தான் இருக்குது தேர்தலுக்கு. 2026 தமிழகத்திலே தாமரை மலர்ந்தே தீரும். அதற்கான அச்சாரம் இந்த டெல்லியினுடைய தேர்தல் முடிவுகள்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND TAMIL 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.